AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம். குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். குரு என்னைக்கு அஸ்தங்கம் ஆகுறாரு அப்படின்னா 9/6/2025 ஏறக்குறைய 4/12க்கு அஸ்தங்கம் ஆக ஆரம்பிக்கிறாரு. எவ்வளோ நாள் வரைக்கும் அஸ்தங்கத்திலே இருப்பாரு அப்படின்னா 9/7/2025 ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் 30 நாள் குரு அஸ்தங்கத்துல இருப்பார். குரு அஸ்தங்கம் ஆகிறது வேற ஏதாவது ராசிக்கு போய் அஸ்தங்கம் ஆகுறாராங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. மிதுனத்துல ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அங்கேதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கம் ஆகுறாரு. அப்ப இந்த குரு அஸ்தங்கம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது வாங்க சட்டுன்னு பாத்துடலாம். தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 1 and 4 தான் குரு பகவான். அதாவது உங்களோட சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து பாருங்க இப்ப கலஸ்திர குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதாவது ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏழாம் பாவத்துல கலஸ்திர குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும், அதாவது நீங்க தனுசு ராசி லேடியா இருந்தீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரு பேட்சப் ஏற்படுத்துவாரு. நாங்க பிரேக்கப்பே பண்ணீங்க, ஒரு கோல்டு வாரு, ஒரு மனஸ்தாபம், ஒரு சஞ்சலம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கூட குரு வந்து பாருங்க எப்பயுமே குடும்பத்தை இணைச்சு வைப்பார், சொந்த பந்தங்களை இணைச்சே வைப்பார், பிரிக்கவே விட மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட குரு சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆல்ரெடி தனுசு நல்ல வந்து பாருங்க இரையாற்றல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நேர்மையானவங்க, நாணயமானவங்க, உழைச்சு முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க, இப்படி பல உன்னதமான குணங்கள், மத்தவங்களுக்கு உபயமா இருக்கவங்க, உபயராசி இல்லைங்களா, தன்னோட அறிவை மத்தவங்க நல்லதுக்காக பயன்படுத்தக்கூடியவங்க, அவங்களோட எல்லா குணங்களும் இன்னும் கொஞ்சம் நல்ல குணங்களா மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இளைய சகோதர தைரியஸ்தானத்தை குருனோட பார்வை இருக்கிறதுனால தம்பி தங்கச்சி இவங்களோட ஃபுல் ஃபிளெட்ஜ் சப்போர்ட் ஆதரவு அப்படின்றது கிடைக்கும். லாபஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால தனுசு செய்யக்கூடிய தொழில அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். அர்த்தாஷ்டம சனியிலையும் வருமா, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அப்படின்றது குரு கொடுத்துருவாரு. ஹார்ட் ஒர்க் பண்ணி வரக்கூடிய எந்த லாபத்தையும் சனி தடுக்க மாட்டாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இவ்வளோ நல்ல விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த ஏழாம் பாவம்ன்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஸ்தானம் மட்டும் இல்லைங்க. நீங்க பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க பார்ட்னருக்கும் உங்களுக்குமான உறவும் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நல்லது நடக்க போகுது எங்களுக்கு, இவ்வளவு நல்லது குரு பகவான் செய்ய காத்துட்டு இருக்காரு, செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப குரு அஸ்தங்க ஆயிட்டாரே, இந்த நல்லது எதுவுமே செய்ய மாட்டாரா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. செய்யக்கூடிய நல்லது கொஞ்சம் ஸ்லோவா செய்வார். இந்த ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதி தான் செய்வார், ஒரு 50% செய்வார். அடுத்த மாசத்துல இருந்து ஃபுல் ஃபிளெஷ்டா செய்வார், அவ்வளவுதான். இதுதான் குருனோட அஸ்தங்கம் அப்படின்றது. சரி, பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா பொதுவாவே தனுசு எப்பயுமே சிவன் காலை கெட்டிமா புடிச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை பன்மடங்கு மேம்படும். செஞ்சுதான் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய தனுசு வந்து பாத்தீங்கன்னா ஈசனை வழிபாடே பண்ண மாட்டாங்க. ஆனா எந்த அளவுக்கு நீங்க ஈசனை வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களை சுத்தி இருக்க மைனஸ் எல்லாம் பிளஸ் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். சோ சிவ வழிபாடு என்னைக்குனாலும் பண்ணுங்க. முடியும் அப்படின்னா பிரதோஷ கால சிவ வழிபாடு, பௌர்ணமி சிவ வழிபாடு, மாத சிவராத்திரி சிவ வழிபாடு, சோமவார சிவ வழிபாடு, ஏதாவது ஒண்ணு சிக்கன்னு புடிச்சுக்கோங்க. கன்ஃபார்மா வாரம் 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 பௌர்ணமினா மாசம் மாசம் பௌர்ணமி இப்படி கண்டினியூஸா செய்யுங்க. நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.